ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி குல்ஃபி ஐஸ் செய்யலாம். 1 லிட்டர் பால் வந்து பாத்திரத்தில் ஊற்றி நல்லா சுண்டை காய வச்சுட்டு இருக்கேன் நான். 1 லிட்டர் பால் வந்து அரை லிட்டருக்கு கம்மியாக நல்லா காயணும். அந்த அளவுக்கு நல்லா சுண்டை காய்ச்சிக்கோங்க. பால் காய காய ஏடு ஃபார்ம் ஆகும். அந்த ஏடு எல்லாமே பாலில் எடுத்து விட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதில் போடுறதுக்கு நான் வந்து நட்ஸ் பார்த்திங்கன்னா முந்திரியும் பாதாமும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பால் நல்லா சுண்டை காஞ்சிடுச்சு. ஆச்சி பாதாம் மிக்ஸ் பவுடர் இருக்குல்ல, அது நான் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கணும், ஸ்கிப் பண்ணிடலாம். இது போட்டிங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக ஒரு மாதிரி எல்லோவாக சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த பவுடர்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் நட்ஸ் இருக்கும். இப்போ பாலில் வந்து அந்த பவுடர் போட்டாச்சு. சர்க்கரை போட்டுக்கிறேன். சர்க்கரை வந்து கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. ஐஸ்கிரீமுக்கு வந்து கொஞ்சம் சர்க்கரை அதிகமாக இருந்தால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சர்க்கரை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் எடுத்து பாலில் கரைச்சி வச்சுருக்கு, அதையும் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் திக்னஸ் ஆகும். அது வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கணும். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். உங்களுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா அதையும் ஸ்கிப் பண்ணிடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து டேஸ்ட் கொடுக்காது, கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும், அவ்வளோதான். இப்போ இந்த நட்ஸ் எல்லாமே நல்லா பொடியாக்கிடலாம். ரொம்ப பொடியாக்க வேணாம், ஒன்றும் பாதியமாக நல்லா கொர கொரன்னு அரைச்சி பாலில் போட்டுக்கலாம். நட்ஸ் எல்லாமே பாலில் போட்டதுக்கப்புறம் நல்லா 10 நிமிஷம் கொதிக்க விடலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமையும் பார்த்துக்கணும். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போட்டோம்ல, அதனால் அடி பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விட்டுக்கலாம் ஸ்லோவாக வச்சு. நட்ஸ் எல்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரம் வரைக்கும் நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்னஸ் ஆகும். இங்கே பாருங்கள், இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு, பாதி அளவுக்கு ஆறிடுச்சு. இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கும். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அது சும்மா திக்னஸ்க்காக தான், டேஸ்ட் எதுவும் கொடுக்காது. இப்போ நம்ம வந்து ஐஸ்கிரீம் மோல்டில் ஊற்றி வச்சிடலாம். இது இல்லைனாலும் பரவாயில்ல, டம்ளரில் ஊற்றி ஒரு ஐஸ்கிரீம் ஸ்டிக் சொருகி வச்சா சீக்கிரமாக ஃபார்ம் ஆகிடும் ஐஸ்கிரீம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மோல்டில் ஃபுல்லாத்தையும் ஊற்றி வச்சிடலாம். ஒரு ஓவர் நைட் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக ஃபார்ம் ஆகிடும் ஐஸ்கிரீமாக. சூப்பராக சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு மூடி இதுக்குள்ளே வந்து ஐஸ்கிரீம் ஸ்டிக் வந்து வச்சிடலாம். ஒரு 8 மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஐஸ்கிரீம் எல்லாமே செட் ஆகிருக்கும். நான் வந்து இந்த மோல்டில் ஊற்றி வச்சது வந்து ஒரு பாதி அளவுக்கு தான் செட் ஆச்சு. மேலே பாதி வந்து செட் ஆகலை. மீதி வந்து பாத்திரத்தில் ஊற்றி வச்சது தான் செட் ஆச்சு. இங்கே பாருங்கள், மேலே பாதி செட் ஆகலை, ஐஸ்கிரீம் எடுக்க வரல. பாத்திரத்தில் ஊற்றி வச்சது சூப்பராக செட் ஆகிடுச்சு. அதை மட்டும் இப்போ வந்து கரண்டி வச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எடுக்க வருதுன்னு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நிஜமாக குல்ஃபி சாப்பிட்ற நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்டா கூட அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக வரும் உங்களுக்கும்.
நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you. சூப்பரான ஐஸ்கிரீம் ரெடி. பாய்.